தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியனின் விரிவடைந்த கிளைச்சங்க நிர்வாகிகள் மற்றும் சென்னை கோட்ட நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் சென்னை கோட்ட செயல் தலைவர் கீர்த்திவாசன் குருக்கள் தலைமையில் சூளை அருள்மிகு சீனிவாச பெருமாள் திருக்கோவில் வளாகத்தில் தமிழ்நாட்டின் முதல் பெண் ஓதுவார் சுகஞ்சனா இறை வணக்கத்துடன் நடைபெற்றது. அனைவரையும் எழும்பூர் சக்திவேல் வரவேற்று வரவேற்புரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் மாநில மகளிர் அணி செயலாளர் செந்தமிழ் செல்வி கலந்து கொண்டு சர்வதேச மகளிர் தினம் தொடர்பாக நினைவு கூர்ந்து விழா நடத்த வேண்டும் என துவக்கி வைத்து சிறப்புரை நிகழ்த்தினார். சென்னை கோட்ட தலைவர் தனசேகர் உறுப்பினர் சேர்ப்பு முக்கியத்துவம் தொடர்பாக பேசினார். இதில் செயலாளர் தாம்பரம் ரமேஷ், பொருளாளர் வெங்கடேசன், கொள்கை பரப்பு செயலாளர் தனசேகர், மகளிர் அணி செயலாளர் விஜயலட்சுமி, இணை செயலாளர்கள் குரலகம் யுவராஜ், மருந்தீஸ்வரர் குருக்கள் ஈஸ்வரன், துணைத் தலைவர் வியாசர்பாடி மனோகரன் ஆகியோர் கலந்து கொண்டு 2025ஆம் ஆண்டிற்கான உறுப்பினர் சேர்க்கை குறித்தும், வரும் மார்ச் 8 அன்று மகளிர் தினம் விழா குறித்தும், 5 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரியும் திருக்கோவில் தினக்கூலி தொகுப்பூதியம் பணியாளர்களை தமிழக அரசு 110 விதியின் கீழ் பணி நிரந்தரம் செய்ய கோரிக்கை வேண்டுதல் குறித்தும், கிளை நிர்வாகம் விரிவாக்கம் குறித்து சிறப்புரையாற்றினார்கள். மேலும் திருக்கோவில் ஓய்வூதிய பணியாளர்களுக்கு 1000 ரூபாய், குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு ரூபாய் 1000 மற்றும் திருக்கோவில் பணியாளர்களுக்கு ரூபாய் 3000 பொங்கல் கருணை கொடை வழங்கிய தமிழக முதல்வருக்கும் அறநிலையத்துறை அமைச்சருக்கும் ஆணையர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இறுதியாக உயர்மட்ட குழு உறுப்பினர் KR Balasundaram உறுப்பினர் சேர்க்கை மற்றும் மகளிர் தின விழா, கிளை மற்றும் கோட்ட நிர்வாகிகளின் வருங்கால திட்டப் பணிகள் குறித்து சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் திருக்கோவில்களில் 5 ஆண்டுகளுக்கு மேல் பணி செய்து வரும் பணியாளர்களை 110 விதியின் கீழ் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும், திருக்கோவில் செயல் அலுவலர் நிலை 4 பணியிடங்களை அரசு தேர்வாணையம் மூலம் தேர்வில் 25% உள் ஒதுக்கீடு வழங்கும் அரசாணை விரைவில் பிறப்பிக்க வேண்டும், பணியாளர் குடியிருப்பு கட்டித்தர வேண்டும், கோவில் பணியாளர்களை முழுநேர அரசு ஊழியராக்க வேண்டும் என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் பூங்காநகர் துறைமுகம் கிளை செயலாளர் KS Yuvraj, துணைத் தலைவர் குணசேகர், செயற்குழு உறுப்பினர்கள் எழிலரசி, செல்வன், லோகேஷ், பெரம்பூர் மாதவரம் கிளை தலைவர் தினேஷ், செயலாளர் திவாகர், எழும்பூர் திருவிக நகர் கிளை கௌரவ தலைவர் ஜனார்தனன், தலைவர் சக்திவேல், செயலாளர் ஜெயக்குமார், பொருளாளர் கலைவேந்தன், தேனாம்பேட்டை திருவல்லிக்கேணி கிளை மகளிரணி செயலாளர் பிரியா, திருவொற்றியூர் RK நகர் ராயபுரம் கிளை கௌரவ தலைவர் சீனிவாசமூர்த்தி, செயலாளர் ஞானகோபால், பொருளாளர் மணிகண்டன், அமைப்பாளர் சங்கர் குருக்கள், தாம்பரம் பல்லாவரம் மாடம்பாக்கம் கிளை கௌரவ தலைவர் குமார், தலைவர் சம்பத், பொருளாளர் சுப்பிரமணிய குருக்கள், மகளிர் அணி செயலாளர் சுகாஞ்சனா, திருவான்மியூர் வேளச்சேரி கிளை கௌரவ தலைவர் ஈஸ்வர குருக்கள், மதுரவாயில் விருகம்பாக்கம் கிளை பொருளாளர் கணேசன், அம்பத்தூர் ஆவடி கிளை கௌரவ தலைவர் சுந்தரமூர்த்தி, கிளை உறுப்பினர் வாசுதேவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை வழங்கினர்.
இந்நிகழ்வின் இறுதியில் திருவிக நகர் எழும்பூர் பகுதி கிளை செயலாளர் ஜெயக்குமார் நன்றி உரை வழங்கினார்.